காலை வணக்கம் நண்பர்களே. இது இந்த அரசியல் கட்சியில் இருக்கிற வழக்கறிஞர்கள், சமூக பணியில் ஈடுபடுகிற வழக்கறிஞர்கள், இந்த போராட்டங்களில் வந்து வழக்கு போடுகிற வழக்குகளை நடத்துவதற்கு வாய்ப்புள்ள வழக்கறிஞர்களுக்கு வந்து இந்த தீர்ப்பு மிகவும் அருமையாக உதவக்கூடியது. லா ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து AIR 2025 Supreme Court 759, AIR 2025 Supreme Court 759, BN John versus State of UP. இந்த கேஸில் வந்து இவர் ஒரு குழந்தைகளுக்கு காப்பகம், மனநிலை குன்றிய குழந்தைகளுக்கு காப்பகம் நடத்திட்டு இருக்கார் வாரணாசியில். அது ஆப்போசிட் பார்ட்டியால் அவர் மேலே கேஸை போட்டு அக்யூட்டில் வாங்கி கடைசியாக வந்து இவர் வீட்டை இவருக்கு இவருடைய அந்த ஆர்கனைசேஷனில் ரெய்டு விடும்போது இவரும் இவருடைய மனைவியும் அப்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்னு இவங்க மேலே 186 IPC, 353 ஐபிசியில் சார்ஜ் ஷீட் போட்டுறாங்க. சம்மன் சர்வ் ஆகுது. இவர் வந்து குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் போடுறாரு. ஹைகோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணிடுது. ஸோ உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து என்னன்னா, நம்பர் 1, இந்த 177 to 188 ஐபிசிக்குள்ளே நடைபெறுகிற குற்றங்களுக்கு வந்து 195 பிரகாரம் நீதிமன்றம் வந்து நடவடிக்கைக்கு, சட்ட நடவடிக்கைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அது வந்து அந்த அரசாங்க அதிகாரி நடுவர், நீதித்துறை நடுவருக்கு புகார் கொடுத்துருக்க வேண்டும். இதில் அந்த மாதிரி கொடுக்கல. ஆனால் இடையில் அரசு தரப்பில் வந்து ஒரு தவறான முயற்சி பண்ணியிருக்காங்க. அதாவது எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு லெட்டர் கொடுத்தா மாதிரி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணி டைப் பண்ணாங்க. அது நீதிமன்றம் ஏற்றுக்கல. 2D of CrPC பிரகாரம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்கணும். இரண்டாவது வந்து இந்த 353 353ல வந்து என்ன சொல்லுதுன்னா, offence of assault or criminal force to deter public servant from discharge of his duty, அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுப்பது. இந்த அசால்ட் என்ற வார்த்தையை வந்து சாதாரணமாக சமூக வழக்கல்ல பயன்படுத்தும் போது அடித்து விட்டார்கள் என்ற அர்த்தமாகும். ஆனால் 353ல அசால்ட் என்று சொன்னால் அடிக்க கை ஓங்குதல், அடிக்க முயற்சி பண்ணுதல், அடிப்பேன்னு சொல்கிறது, இது கையை ஓங்கிறது, இதெல்லாம் தான் வந்து 353 அசால்ட்டில் வரும், கிரிமினல் ஃபோர்ஸில் வரும். அடிச்சிட்டா 323, இல்லைன்னா 324, 326, அது ஹர்ட்டில் வந்துடும். இதுக்கு தான் இந்த வித்தியாசம் இருக்குது. இதில் வந்து எஃப்ஐஆரில் வந்து கிரிமினல் டிஸ்டர்பன்சஸ்ன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக வந்து அது வந்து 353 அசால்ட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து என்னென்னா ஸ்பெசிஃபிக் ஓவர்ட் ஆக்ட் இல்லாமல் 353 மேட் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த என்டையர் கேஸை குவாஷ் பண்ணிட்டாங்க. அது என்னன்னு கொஞ்சம் பார்த்துங்க. AIR 2025 Supreme Court 759, BN John versus State of Uttar Pradesh. இன்றைக்கி வந்து உகாதி நாள். உகாதி நாள்னால் தெலுங்கு வருட பிறப்பு, கன்னட வருட பிறப்பு அப்படின்னு. நாக்பூர்லெல்லாம் மகர சங்கராந்திரி, தேல் கூடு கியா அணி கோடு கோடு போலா அப்படின்னா எள்ளும் இனி சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டு இனிப்பாக பேசவும் அப்படின்றது மராட்டியில் சொல்லு. நான் நாக்பூரில் 4.5 வருஷம் இருந்ததுனால அது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா, இந்த யுகாதி ஏன் யுகாதி வந்து வருடப்பிறப்பு முதல்ல வந்துடுது, தமிழ் வருடப்பிறப்பு ஏன் நான் ஏப்ரல் 14ஆம் தேதி வருது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை வேணும்னா அட்சரேகை தீர்க்க ரேகை இருக்குல்ல, இந்த அட்சரேகை தீர்க்க ரேகையை வச்சு தான் நம்ம நேரம் கணிக்கப்படுகிறது. கல்கத்தா கிட்ட இருக்கிற 82 புள்ளி இருக்கிற அந்த ரேகை அடிப்படையில் நம்ம இந்திய நேரம் கணிக்கப்பட்டது. காரணம், அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் காலத்தில் அது வரையறுக்கப்பட்ட அந்த கற்பனை கோடுகளால்னால கல்கத்தா அப்போ தலைநகராக ஆங்கிலேயர்கள் இருந்ததுனால அது இருந்து அப்போ பார்த்தீங்கன்னா பாம்பே, கல்கட்டா, இது பாம்பேக்கும் நேரம் மாறும், பாகிஸ்தான் நேரம் மாறும். அந்த மாதிரி தான் இது. இந்த ரேகைகளை வச்சு தான், இந்த அட்சரேகை தீர்க்க ரேகைகளை வச்சு தான் சூரிய உதயாதி நாழியை கண்டு கடைச்சி தான் ஒரு மனிதனுடைய ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அந்த பஞ்சாங்கம் எழுதுறது அதன் அடிப்படையில் பஞ்சாங்கம் எழுதப்படுறதுனால தான் இந்த மகர சங்கராந்தி இப்போ வருது. தெலுங்கு மந்திரசாமி ஒரு வேறு மாதிரி வருது, அவங்க இந்த வருஷ தமிழ் வருடப்பிறப்பு அது வேறு மாதிரி வருது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுங்க. அடுத்தது என்னென்னா, இந்த மகர சங்கராந்திரி அன்றைக்கு புராணத்தின் கதைகள் பிரகாரம், புராண மைத்தாலஜிக்கல் ஸ்டோரி பிரகாரம் 2 முக்கிய சம்பவங்கள் நடந்திருக்கு. நம்பர் 1 வந்து ராமர் வந்து இலங்கையை வென்ற பிறகு சீதையோடு அயோத்தி சென்று அடைந்த நாள், அயோத்தி சென்று அடைந்த நாள் இன்றைக்கு தானா உகாதி நாள். அடுத்த ஒரு புராண சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கௌரவர்களை தோற்கடித்த பிறகு தர்மருக்கு பட்டாபிஷேகம் செய்த நாளும் இன்றைக்கு தானே. இந்த 2 முக்கிய நிகழ்வுகள் நடந்ததாக சொல்லப்படுகிறது. மற்ற தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா ஆந்திராவில் போய், கர்நாடகாவில் போய், மகாராஷ்டிராவில் போய் இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பே இருக்க, பாம்பே வந்து 3 வகையான பிரிவு கொண்ட பாப்புலேஷன். நம்பர் 1 மராட்டா, அப்புறம் வந்து மகாராஷ்டிரன்ஸு, அப்புறம் விதர்பாஸ். இந்த நாக்பூர் சுற்றி இருக்கிறவங்களாம் விதர்பாஸ், விராட்டு, விதர்பா, விராட்டு அப்படின்றதெல்லாம். இந்த விராட்டு மன்னர் தெரியுமில்ல உங்களுக்கு? அர்ஜுன இது பாண்டவர்களுக்கு 13வது மாதத்தில் 13வது வருடத்தில் வந்து மறைமுகமாக ஓராண்டு மறைமுக உதவி செய்தவர் தான் அந்த விராட்டு மன்னர். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் இது வந்து விதர்பா. இதெல்லாம் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுங்க. காலை வணக்கம். வணக்கம்.